என்னை பொறுத்தவரையில எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இந்த திமுக ஆட்சியை நிச்சயமா அகற்ற முடியும். மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள், அவங்க தான் பேசணும். தேவைப்பட்டால் நம்ம பேசணும். எல்லாருமே இணையும், எக்ஸப்ட் திமுக.
இருந்தா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பா டிடிவி தினகரன்ல சேர்த்திருக்கலாம், ஓபிஎஸ் சேர்த்திருக்கலாம், சசிகலா அம்மா சேர்த்திருக்கலாம். இப்படி அவரோட இவங்கெல்லாம் சேர்த்திருந்தாங்கன்னா ஒட்டுமொத்தமா நம்ம வெற்றி பெற்றிருக்கலாங்க. நீ இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னை பொறுத்தவரையில எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா இந்த திமுக ஆட்சியை நிச்சயமா அகற்ற முடியும். எனக்கு தேவை எங்களுக்கு தேவை இங்க நடைபெறுகிற இப்ப பாத்தீங்கன்னா தெருவில் கூவி கூவி விற்கிறாங்க. என்னது விற்கிறாங்க? ஸ்கூலுக்கு முன்னாடியும் காலேஜுக்கு முன்னாடியும் போதைப் பொருள் விற்பனை நடந்துகிட்டே இருக்கு. பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. லாக்அப் டெத்து 24 டெத்து நடந்து முடிஞ்சிருக்கு. அது ஒரு டெத்துக்கு மட்டும்தான் சாரின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு இன்னைக்கு 4-5 தடவை முதலமைச்சர் போயிட்டாங்க. இப்போ போயிருக்காங்க, போயிட்டு அங்க இருந்து நிறைய ஒப்பந்தம் போட்டதாக சொல்றாங்க. நான் ஏற்கனவே அறிக்கை விட்டிருந்தேன். அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா திமுக தொழில்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் மாநில தலைவர் பொய்யா சொல்றாரு அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்லியிருக்காரு. நான் தேதி வாரியா 2 கம்பெனிக்கு தேதி வாரியா நான் கொடுத்திருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா அது பிறகு பதிலே இல்லை. அவங்க இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ஏற்கனவே நீங்க வெளிநாடு போயிருக்க ஒரு வெள்ளை அறிக்கை தாங்கன்னு கேட்டிருந்தேன். அங்க தரவே இல்லை இது வரைக்கும். அதனால நாட்டுல சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, அதாவது சிறு குறு தொழிற்சாலையில் ஆண்டுதோறும் மின்சார கட்டணம் உயர்த்திருக்கிறாங்க. அதை டாரிஃப்ல உயர்த்திருக்காங்க, டெபாசிட் உயர்த்திட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும். மக்களுக்கு எப்படி பாரத நரேந்திர மோடி அவர்களும் எங்களுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களும் எப்படி வரி குறைப்பு செய்திருக்கிறார்களோ அதுபோல மக்களுக்கு நன்மையை செய்வதற்கு ஒரு மாற்று அரசாங்கம் வேண்டும். அது எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கும்.
விலகி இருக்காங்க. இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எப்படி நீங்க மறுபடியும் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்ல வேற ஏதாவது அணிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
அரசியல்ல எதுவுமே நிரந்தரமா இருக்காது. இன்னும் தேர்தலுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் 7 மாசம் இருக்கு. கடைசி ஒரு மாசத்துல கூட நிறைய நிகழ்வு மாற்றங்கள் வரும். அதனால மாற்றங்கள்
திருப்பி அவங்க சேர்க்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்கீங்களா?
வரும், ஆட்சி மாற்றங்கள் வரும், காட்சி மாற்றங்கள் நடக்கும், நிச்சயமாக நல்லது நடக்கும்.
10 நாட்களில், இந்த 10 நாட்களுக்குள்ள வந்து அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கிற அந்த வெளியே போனவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசணும், பேசலை அப்படின்னா அதற்கான முயற்சியை நான் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை.
நல்ல விஷயம். எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிற சொல்றது நல்ல விஷயம் தானே அது.
நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணிக்காக அழைத்து பேசினாலே கூட்டணி வந்துடும் சொல்லுவீங்க, கூட்டணி வந்துருக்கு. அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமியோடு நேரடியா பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு
இல்ல? அது குறித்து மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் பேசுவார்கள், அவங்க தான் பேசணும். தேவைப்பட்டால் நம்ம பேசலாம்.
இல்ல? உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறணும்னா எல்லாத்தையும் பேசுறது இல்லையே.
இல்ல, இன்னைக்கு குருமூர்த்தி கூட அதிக அதான் சொல்லியிருக்காரு.
கேட்போம்.
குருமூர்த்தி கூட இப்ப எல்லாரும் சேர்ந்து நின்னாதான் ஒரு பலமா இருக்கும், திமுக எதிர்கொள்ள முடியும். இப்படி பிரிஞ்சு இருந்தா திமுகக்கு மீண்டும் சாதகமாயிரும் சொல்லி குருமூர்த்தி இன்னைக்கு காலைல சொல்லியிருக்காரு.
நான் தான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் அதை சொல்லிட்டே இருக்கேன்.
யாரெல்லாம் இணையணும்?
எல்லாருமே இணையும், எக்ஸப்ட் திமுக.
எல்லாரும் ஓரணியில வரணும் எல்லாரும்.
எல்லாரும் வரணும். எல்லாரும் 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 எல்லாருமே வரணும், வர வேண்டும், வரும்.
கூட சசிகலா கூட எல்லாரும் வரணும்.
தற்போது வரை இப்ப செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை எப்படி?
இது வந்து அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரம். இதுல வந்து நான் பேசுவது அது சரியாக இருக்காது.
நீங்க அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில கூட்டணியில் இருக்காங்க, ஒருங்கிணைக்கான முயற்சியை நீங்க செய்வோம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இத உங்களுடைய வாய்ஸா இப்ப செங்கோட்டையன் பேசுறாரா? பாஜகவுடைய வாய்ஸா செங்கோட்டையன் பேசுறாரா?
யாருடைய வாய்ஸும் யாரும் பேச மாட்டாங்க. அவங்கவுங்க சொந்த வாய்ஸ் இருக்கும், அந்த வாய்ஸ்ல அவங்க அவங்க பேசுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இது வரைக்கும் ஒன்னா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க. அவங்களுடைய கருத்தை பேசுறாங்க, அது அவங்களுக்குள்ள பேசி முடிக்க வேண்டியது.